அனைவருக்கும் வணக்கம். இது சாரதி லா ஸ்டடீஸ். நம்ம இப்போ பார்க்கக்கூடிய டாபிக் மிக மிக முக்கியமானது. இதோட உங்களுக்கு இண்டெம்னிட்டி அப்படின்ற கான்செப்ட் கம்ப்ளீட் ஆகும். இதற்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு வீடியோவும் சேர்த்து. Explain the rights of indemnity holder. காப்பீட்டு ஒப்பந்தம் பெறுபவரின் உரிமைகள் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒரு சில நேரங்களில் இன்டெம்னிஃபயருடைய ரைட்ஸ் என்னன்னு கேட்குறாங்க, இவர்களுடைய ரைட்ஸ் என்னன்னு கேட்குறாங்க, இவர்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ எது கேட்டாலும் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பதில் ஐயம் கொள்ள வேண்டாம். முதல்ல இண்டெம்னிட்டினா என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த கான்செப்ட் உள்ள வர முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ நீங்கள் பார்க்கணும். அதில் பார்த்தீங்கன்னா இண்டெம்னிஃபயர்னா யாருன்னு தெரிஞ்சிடும், இண்டெம்னிஃபைட்னா யாருன்னு தெரிஞ்சிடும். அதன் பிறகு நீங்கள் உள்ளே வந்தால் நம்மளுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ இங்கே நம்ம பார்க்கக்கூடிய கான்செப்ட் இண்டெம்னிஃபயர்டுடைய ரைட்ஸ் என்ன, அதாவது இழப்பீடு நஷ்ட ஈடு பெறுபவரின் சில முக்கியமான உரிமைகள் என்ன அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதே போல் அவர்களுடைய கடமைகள் என்னன்றதும் சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்தையும் ஒரே ஸ்லைடில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக உரிமைகள் கேட்டாலும் கடமைகள் எழுதுங்க, கடமைகளை கேட்டாலும் உரிமைகளை எழுதுங்க, ஒன்றும் தவறொன்றும் கிடையாது. இந்த ஒரு பேராகிராஃபை படிக்கும்போது இன்னும் மிக தெளிவாக நம்மளுக்கு புரியும். Indian Contract Act in eighteen seventy two section one twenty five படி நூற்றி இருபத்தஞ்சு சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டெம்னிட்டிக்கு சில முக்கியமான சட்ட உரிமைகள் உள்ளன. இண்டெம்னிட்டி ஹோல்டருக்கு சில முக்கியமான சட்ட உரிமைகள் உள்ளன. இண்டெம்னிட்டி ஹோல்டர் என்பது நஷ்ட ஈடு பெறும் நபரை குறிக்கும். முடிஞ்சு போச்சா வேலை? ரைட்டு. இப்போ அவருடைய ரைட்ஸ் என்னன்றதை கீழே பார்க்கலாம். ரைட் டு ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ரெக்கவர் டு டேமேஜஸ். டேமேஜை அவர் ரெக்கவர் பண்ணிக்கலாம், அவருடைய இழப்பீடுகளை அவர் ரெக்கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெய்டு அண்டர் காம்ப்ரமைஸ். ஒரு இழப்பு ஏற்படுது, அந்த இழப்பு வந்து ஏதோ ஒரு பொருளாகவோ இல்லது ஒரு ஏதோ ஒரு வகையில் இருக்குன்னு வச்சுப்போமே, அந்த இடத்துல எனக்கு இந்த பொருள் மட்டும்தான் வேணும்னு அடம் பிடிச்சி நிற்கக்கூடாது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பெட்ரமாஸ் விளக்கே தான் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அடம் பிடிக்கக்கூடாது. எது அவர்கள் கொடுக்கிறார்களோ, இதற்கு ஈடாக எது கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் முடிவெடுக்கணும். அந்த ரைட்ஸும் உங்களுக்கு இருக்குது. அவங்க சொல்கிறாங்கன்னா அந்த ரைட்ஸும் உங்களுக்கு இருக்குன்ற மாதிரி இந்த இடத்துல சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் டு காஸ்ட். டேமேஜும் ஒன்று தான், காஸ்ட்டும் ஒன்று தான். டேமேஜ்ன்றது இழப்பீடை பெறுறது, இதை நீங்கள் பணமாக பெறுவது. ஆனால் ஒரே ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வழக்கு நடத்துகிறீங்க, வழக்கில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க, அதில் உங்களுக்கு ஒரு சில இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்கை உடைச்சிருப்பார், இல்லை இந்த வீட்டோட இது முகப்பை உடைச்சிருப்பார், ஏதோ ஒரு விஷயத்தை உடைச்சிருப்பார். இதற்குண்டான இழப்பீடை நீங்கள் பெரும் உரிமையை பெறுகிறீர்கள். அதுதான் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் டு காஸ்ட். அதுதான் இந்த கேஸ் ஸ்டடியும் சொல்லுது. நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு லாஸ்ட்டாக கேஸ் ஸ்டடிக்கு வரலாம்.
சிம்பிளாக சொல்லப்போனால் உங்களுடைய உரிமைகள் மீட்க போராடும் போது ஏற்படும் இழப்புகளை நீங்கள் அதற்குண்டான காஸ்ட்டை நீங்கள் அதுக்கு ஒரு செலவாகும் இல்லைங்களா? அட்வொகேட் ஃபீஸ் ஆகும், ட்ராவலிங் எக்ஸ்பென்ஸ் ஆகும், சூட்டுக்கு அதாவது கேஸ் போகிறதுக்கு ஒரு அமௌண்ட் ஆகும். இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது தான் இந்த ரெக்கவர் காஸ்ட். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்கிறாங்க. ரைட்டு மட்டும் இருந்தால் போதுமா? கடமைகள் கண்டிப்பாக வேணும். கடமையை செஞ்சு தான் உரிமையை கேட்க முடியும் இல்லையா? அதே போல் responsibilities of indemnity holder. First must prove loss. முதல்ல நீ ப்ரூவ் பண்ணியா லாஸை? உன்னுடைய லாஸை முதல்ல என்கிட்ட சொல்லு. யாருக்கிட்ட? இண்டெமினிஃபைடு வந்து இண்டெமினிஃபயர்கிட்ட சொல்லணும், எனக்கு இவ்வளோ லாஸ் ஆயிடுச்சுன்னு. அப்போ தான் அந்த லாஸை கணக்கிட்டு இவர் என்ன பண்ணுவார்னா அதற்கு தகுந்த இண்டெமினிட்டி கான்செப்ட், அதாவது காப்பீட்டு தொகையை இழப்பீட்டு தொகையை இவர் இவருக்கு கொடுப்பாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட். இழப்பை கண்டிப்பாக நிரூபிச்சு ஆகணும் அப்படின்றது இந்த இடத்துல சொல்லப்படுது. கிவ் இன்ஃபர்மேஷன், ஒரு லாஸ் ஒன்று ஏற்படுது, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் மனசுலேயே வச்சுட்டு அவங்களா கண்டுபிடிச்சிட்டு வரட்டும் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. உடனே அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டூ வீலர் மிஸ் ஆகுது, இல்லை டூ வீலர் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகி ஏதோ ஒரு பாகம் உடையுது அப்படின்னும் போது அதற்குண்டான இழப்பை அவர்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுத்தாதான் அவங்களுக்கு தெரியும். தகவல் தர வேண்டும். யாருக்கு? இண்டெமினிஃபயருக்கு நீங்கள் தகவல் தரணும். அதன் பிறகு ஃபாலோ ரூல்ஸ். ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருப்பீங்க இல்லையா, இண்டெமினிட்டி கான்ட்ராக்ட்னு ஒன்று போட்டிருப்பீங்க. அந்த கான்ட்ராக்டின் பிரகாரம் நீங்கள் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ரைட்ஸும் அப்ளிகபிள் ஆகும், இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் அப்ளிகபிள் ஆகும். இல்லைன்னா எதுவுமே உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது. நம்ம வெறும் கையோடு வீட்டுக்கு போக வேண்டியது தான். அப்படியாக உங்களுடைய டேமேஜஸை நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கலாம், உங்களுடைய காஸ்ட்டை நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கும் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அதே போல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். யார் இண்டெமினிஃபைடு, யார் இண்டெமினிஃபயர், இதெல்லாம் தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு இந்த டாபிக் முழுசாக என்ட்ரி ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் பெரிய பிக் கொஸ்டினில் கேட்டாங்கன்னா அவ்வளோ பேஜஸ் உங்களால் எழுத முடியும். இந்த கொஸ்டினை பிக் கொஸ்டினில் கேட்டாங்கன்னா பாருங்கள், ஒன்றுமே இல்லை, ஒரு பத்தே பத்து வேர்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் எப்படி இதை மூணு மூணு பேஜ் அஞ்சு பேஜ் கொண்டு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல what is இண்டிமினிட்டினா எழுதணும், இண்டிமினிஃபயரை பற்றி எழுதணும், இண்டிமினிஃபைடை பற்றி எழுதணும், அதுக்கப்புறம் ரைட்ஸை பற்றி எழுதணும், இந்த ஒரு பேராகிராஃபாக எழுதணும், right to recover damages, compromise, cost, அதுக்கப்புறம் ரெஸ்பான்சிபிலிட்டி, இவ்வளோலாம் எழுதிட்டு அப்படியே வந்தீங்கன்னா உங்களுடைய பேஜ் அப்படியே இதுவாகும். பேராகிராஃபாக ஃப்ரேம் பண்ணாதீங்க. பேர சின்ன சின்ன பேர ஹெட்லைன் கொடுத்து சின்ன பேராகிராஃப், ஹெட்லைன் கொடுத்து சின்ன பேராகிராஃப் பண்ணும்போது அது அழகாக நீட்டாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டு ஃப்ரேம் ஆகும் அப்படின்றத நீங்கள் நினைவில் வச்சுக்கணும்.
சரி, கேஸ் ஸ்டடிக்கு போயிடலாம். Adamson versus Jarvis in eighteen twenty செவனில் நடக்கக்கூடிய ஒரு வழக்கு, ஆங்கில வழக்கு, இங்கிலீஷ் லான்னு சொல்லுவாங்க. அந்த வழக்கு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் அட்வொகேட்டு ஒரு தகவலாக ஒரு தவறான தகவலின் பேரில் வாடிக்கையாளருடைய நிலத்தை வித்துடுறாரு. அப்போ தெரியுது இது ஒரு தகவலான தவறான தகவல்னு தெரியுது. அந்த வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த மீட்டு தரும்படி கேட்கிறாரு. ஸோ அதற்கு அந்த வழக்குரைஞர் டேமேஜஸை கொடுக்க கடமைப்பட்டவர் அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும் அப்படின்றது தான் கான்செப்ட். ஸோ இந்த கான்செப்டுக்குள்ளே இதில் ரைட்டும் வந்துடும், ரெஸ்பான்சிபிலிட்டியும் வந்துடும், எல்லாமே வந்துடும். நீங்கள் இதை அப்படியே ப்ரீஃபாக எழுதணும். கான்செப்ட் இவ்வளோண்டு தான், ஆனால் நீங்கள் அதை ப்ரீஃபாக எழுதணும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த குரூப்பில் இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு ஹாய் அப்படின்ற ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் உங்களுடைய ஊர் மற்றும் பெயருடன் அனுப்புனீங்கன்னா நான் குழுவில் இணைச்சிருவேன். அதன் பிறகு உங்களுக்கு உண்டான தகவல்கள், உங்களுக்கு உண்டான தேவைகள் கேட்கும் பட்சத்தில் கண்டிப்பாக கொடுக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.